தங்கம் விலை அதிரடி உயர்வு, நகை பிரியர்கள் ஷாக். செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை முதல் சென்னையில் ஆபரண தங்கத்தின் ஒரு சவரன் ரூபாய் 54,920க்கும் ஒரு கிராம் ரூபாய் 6,865க்கும் விற்பனை செய்யப்பட்டது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 120 உயர்ந்து ரூபாய் 55,040க்கும் கிராமுக்கு ரூபாய் 15 உயர்ந்து ரூபாய் 6,880க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை முதல் சென்னையில் ஆபரண தங்கம் ஒரு சவரன் ரூபாய் 54,920க்கும் ஒரு கிராம் ரூபாய் 6,865க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 120 உயர்ந்து ரூபாய் 55,040க்கும் கிராமுக்கு ரூபாய் 15 உயர்ந்து ரூபாய் 6,880க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 18 காரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 104 உயர்ந்து ரூபாய் 45,088க்கும் கிராமுக்கு ரூபாய் 13 உயர்ந்து ரூபாய் 5,636க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிலோவுக்கு ரூபாய் 1000 உயர்ந்து ரூபாய் 98,000க்கும் கிராமுக்கு ரூபாய் 1 உயர்ந்து ரூபாய் 98க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.